அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனாவுடைய அப்பா ஒரு மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நிக்சன் வந்து அர்ச்சனாவை கள்ளிப்பால் ஊற்றி கொல்லணும்னு சொன்னான். அது வந்து எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அது ரொம்ப அந்த நேரத்தில் எனக்கு வந்து ட்ரெஸ் ஆச்சு, எனக்கு பிபி அதிகமாகி எனக்கு தூக்கமே வரலை அப்படி இப்படின்னு சொன்னார் இல்லையா. உடனே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா எல்லா பக்கமே வந்து இவர் பெற்ற அம்மா மகளை பெற்ற அப்பாவுக்கு தான் தெரியும் அந்த ஃபீலிங் என்ன அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கூட பேசணும், அந்த வீடியோ இப்போ வந்து இதில் போட்டிருக்கோம். என்ன அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார். ஆனால் உண்மையாலுமே நிக்சன் அந்த அர்ச்சனாவை சொன்னானா அப்படின்னா சொல்ல கிடையாதுங்கிறது தான் இப்போ ஒரு குறும்படம் வந்து வெளியே வந்திருக்கு. நம்ம எதாக இருந்தாலும் நேர்மையாக சொல்லுவோம் அப்படிங்கிறனால தான் இதையும் நம்ம வந்து சொல்கிறோம். யாரை சொல்லியிருக்கா அப்படின்னா நிக்சன் வந்து ரவீனாவை சொல்லியிருக்கா. நிக்சன் கேப்டனாக இருக்கும்போது ரவீனா வந்து நிக்சன்ட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீ இங்கே நடக்கிற எல்லா தப்புக்கும் நீ தான் காரணம்னு சொல்லி நான் போய் பெல் அடிக்க போகிறேன் அப்படிங்கும்போது அவன் வந்து ஃபன்னியாக வந்து ரவீனாட்ட வந்து சொல்கிறான், இந்த மாதிரி உன்னையெல்லாம் கள்ளிப்பால் ஊற்றியே கொண்டிருக்கணும், அப்படி இல்லைன்னா நீ கொண்டிருந்தா இந்த இடத்துக்கு நீ வந்திருக்க மாட்டே, எனக்கு தொல்லையாக இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லி அவன் சொன்னது பார்த்தீங்கன்னா ரவீனாவை. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் வந்து அர்ச்சனாவை சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யை வந்து சொல்லிட்டாரு அப்படிங்கிறதா ஒரு நிதர்சனமான உண்மை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ ப்ரூஃபு, வீடியோ ப்ரூஃபு எல்லாமே இருக்குது. நீங்கள் ட்விட்டரில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து அர்ச்சனா அவங்க அப்பா சொன்னது ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட். நிக்சன் வந்து அப்படி அர்ச்சனாவை சொல்லவில்லை அப்படிங்கிறதா இதிலிருந்து வெளியே வந்திருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.